வணக்கம். பூரம் நட்சத்திரம் Simma Rasi பெண்ணிற்கு பொருந்தும் ஆண் நட்சத்திரங்கள் என்னென்ன என்பதை பார்ப்போம். பத்து பொருத்தம் எதுவும் இல்லை. ஒன்பது பொருத்தம் மகம் Simma Rasi மட்டும் பத்துக்கு ஒன்பது பொருத்தம். எட்டு பொருத்தங்கள் அஸ்வினி மேசராசி, கார்த்திகை ஒன்னாம் பாதம் மேசராசி, அவிட்டம் மூணு நாலாம் பாதம் கும்பராசி. ஏழு பொருத்தங்கள் கார்த்திகை ரெண்டு மூணு நாலாம் பாதம் ரிஷபராசி, பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணாம் பாதம் கும்பராசி, திருவாதிரை மிதுன ராசி, உத்திரம் ஒன்னாம் பாதம் Simma Rasi, கேட்டை விருச்சிக ராசி, மூலம் தனுசு ராசி, சித்திரை ஒன்று ரெண்டாம் பாதம் கன்னிராசி, சித்திரை மூணு நாலாம் பாதம் துலாம் ராசி, உத்திராடம் ஒன்னாம் பாதம் தனுசு ராசி. ஆறு பொருத்தங்கள் உத்திரம் ரெண்டு மூணு நாலாம் பாதம் கன்னிராசி, சதயம் கும்பராசி. பூரம் நட்சத்திரம் Simma Rasi பெண்ணிற்கு ரஜ்ஜு பொருத்தமும் யோனி பொருத்தமும் உட்பட பொருந்தும் ஆண் நட்சத்திரங்கள் என்னென்ன என்பதை பார்த்தோம். இந்த பொருந்தும் நட்சத்திர ஜாதகத்தில் ஏதேனும் தோஷம் இருக்கிறதா என்பதை பார்த்து கொள்ள வேண்டும். பூரம் நட்சத்திரம் Simma Rasi பெண்ணிற்கு தவிர்க்கப்பட வேண்டிய ராசிகள் ஆறாவது ராசியான மகரமும் எட்டாவது ராசியான மீனமும். நன்றி, வணக்கம்.